எல்லாருக்கும் வணக்கம். ரென்னா வீட்டு சமையலில் இன்றைக்கி ரொம்ப சுவையான தொண்டைக்கு இதமான தக்காளி ரசம் தான் பார்க்க போகிறோம். அடிக்கிற மழைக்கு தொண்டைக்கு இதமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரசம்லாம் வச்சு கொடுத்தோமா நல்லா குழைவான சாதத்தில் தாராளமாக இந்த ரசம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ள அஞ்சரை பெட்டியில் உள்ள ஜாமானை வச்சு ரொம்ப சுவையாக செஞ்சிடலாம். அந்த சுவையான தொண்டைக்கு இதமான தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். தக்காளி ரசம் பண்ணுறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் பொடியாக நறுக்கின ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு நல்லா குழைவாக ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் கையால் இதை நல்லா மசிச்சு கொடுக்கலாம். அந்த தோலை தூக்கி போடக்கூடாது. தோலோடையே நம்ம ரசம் வைக்கும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். கையால் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டிலே ரெடி பண்ண ரசப்பொடி அஞ்சு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தட்டி வச்சுருக்கிற ஆறு பூண்டு பல், தாராளமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கையால் எல்லாத்தையும் முதல்ல நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். கையாலே நல்லா பிசையணும். அப்போ தான் வந்து நம்ம சேர்த்த பொருட்களோட மணம் எல்லாமே இந்த ரசத்தில் நல்லா இறங்கி வரும். கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்கக்கூடாது, ஏன்னா இது தக்காளி ரசம். புளியோட அளவு அதிகமாக போயிட்டால் ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிரும். புளி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நமக்கு வந்து எவ்வளோ ரசம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் அரிசி கழுவுன தண்ணி தான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் வந்து கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு வெந்தயம் கூடவே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கிள்ளி வச்சுருக்கிற மூணு காய்ந்த மிளகாய் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த ரச கலவையை உள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தணலில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. அங்கங்கே நுர கட்டினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, தொண்டைக்கு இதமான சூப்பரான தக்காளி ரசம் ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான தக்காளி ரசத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.